திங்கிங்ல எது பண்ணாலும் அது பவர்ஃபுல், தாட்ல பண்றது பவர்ஃபுல் இல்லை. ஆனா திங்கிங்னுடைய சோர்ஸ் எது? தாட்ஸ். நீங்க எவ்வளோ தாட்ஸ் வருதோ அவ்வளோ நல்லது, உங்களுக்கு அவ்வளோ அனுபவம் இருக்குன்னு அர்த்தம். ஆனா அது நம்மளை கண்ட்ரோல் பண்ணுதுன்னு தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்ம தான் அதை சூஸ் பண்ணணும்னு புரிஞ்சிருச்சுன்னா தாட்ஸ்ல வர்றதை பூரா அழகா கவனிக்கலாம், எது வேணுமோ அதை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணலாம். இப்போ உதாரணமா வயிற்றுக்கு சாப்பாடு கிடைக்கிறதுலே பிரச்சனை இருந்துச்சுன்னா தாட்ஸ் திங்கிங்லாம் ஒரு இஷ்யூவே கிடையாது, ஓடிடுவாங்க அவங்க சாப்பாடை தேடி. வயிறு நிறைஞ்சோடனே தான் இதெல்லாம் தோணும், என்ன இப்படி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கே அப்படின்னு. வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது தோணாது.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
திங்கிங்ல எது பண்ணாலும் அது பவர்ஃபுல், தாட்ல பண்றது பவர்ஃபுல் இல்லை. ஆனா திங்கிங்னுடைய சோர்ஸ் எது? தாட்ஸ். தாட்ஸ்ல இருந்து தான் சோர்ஸ் எடுக்கணும். அப்போ ஒரு 10-15 விதமான ஐடியா கொடுக்குது. நம்ம இப்ப யோசிக்கிறோம், இங்கேருந்து நான் உதாரணமா இங்கேருந்து நான் சேலம் டு கம்பம் நான் ஊருக்கு போகணும், நான் இரவு வந்து ஊருக்கு ரீச் ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறேன். இப்போ வந்து ஊருக்கு போறேன்னு சொன்னோன்னே அறிவெல்லாம் யூஸ் பண்ணாது தாட்ஸு, அது அனுபவத்தை தான் பயன்படுத்தும். எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து காட்டும். கப்பலை காட்டும், ஃப்ளைட்டை காட்டும், குதிரையை காட்டும், மாட்டு வண்டியை காட்டும், பஸ்ஸை காட்டும், இங்கே நிற்கிற ஆம்னி வேனை காட்டும், நான் பயன்படுத்துகிற காரை காட்டும், எல்லாத்தையுமே காட்டும். எனக்கு ஏன் இவ்வளோ காட்டுற? இங்கேருந்து எப்படி ஃப்ளைட்டில் போக முடியும்? இங்கே எங்கே கடல் இருக்கு? இப்படிலாம் கேள்வி கேட்கக்கூடாது. தாட்னாலே அது வந்து எந்த வரையறைக்கும் உட்பட்டது இல்லை, அள்ளி கொட்டும், என்ன வச்சிருக்கோ அதை பூரா. ஒரு சின்ன குழந்தைகிட்ட, 3 வயசு குழந்தைகிட்ட அதுக்கு தெரியாத ஒரு பொருளை எடுத்துட்டு வர சொல்லி வீட்டுக்குள்ள அனுப்புனீங்கன்னா என்ன செய்யும்? அது அங்க இருக்கிறத பூரா அள்ளிட்டு வரும். அது வந்து வேலை செய்யணுங்கிற ஆர்வத்தை தான் நம்ம பார்க்கணுமே தவிர அது செய்யறது கரெக்டா தப்பான்னு மார்க் போடக்கூடாது. தாட்ஸ் வந்து குழந்தை. இன்னும் இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி சொல்றதா இருந்தா அது ஒரு கூகுள் அசிஸ்டன்ட். கூகுள் இருக்குல்ல, பயன்படுத்தியிருப்போம் எல்லாருமே. கூகுளில் போய் ஒரு வேர்டை டைப் பண்ணீங்கன்னா அது சொல்றதெல்லாம் கரெக்டா? அது சொல்ற ஆயிரக்கணக்கான பதில்கள்ல கரெக்டும் இருக்கும். நீங்க எது கரெக்டுன்னு யாரு கண்டுபிடிக்கணும்? கூகுளா நீங்களா? அதே தான் கூகுள் அசிஸ்டன்ட் தான் தாட்ஸ். நம்ம தான் கீவேர்டை பார்க்குறோம். கீவேர்டை பார்க்கறது நம்ம தான். கூகுளில் கீவேர்டு நம்ம தான் போடுறோம். அதுல வர்ற ஆன்சர்ஸ் எல்லாம் உண்மை இல்லை.
இல்லையா? அந்த ஆன்சர்ல நமக்கு தேவையானது இருக்கும். எது தேவைன்னு யார் முடிவு பண்ணணும்? திங்கிங்ல இருந்து தான் முடிவு பண்ணணும். அப்படிதான் இங்க. அப்ப நீங்க ஒரு விஷயம் யோசிச்சோன்னே ரிலவெண்ட்டே இல்லாம, சம்பந்தம் இல்லாம என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கு தாட்ஸ், சொல்லிட்டு போகுது. அதுதான் அதோட வேலை. அதுக்குள்ள எது வேணுமோ அதை சூஸ் பண்ணுங்க. இப்போ உதாரணமா நான் ஃப்ளைட்டுன்னு சூஸ் பண்றேன், சேலம் டு கம்பம் ஃப்ளைட்டுன்னு சூஸ் பண்றேன். சூஸ் பண்ணேன்னா இப்போ என்னோட அனலிட்டிக்கல் மைண்ட், என்னோட திங்கிங் என்ன பண்ணுதுன்னா, ஃப்ளைட் எங்கே போய் பிடிக்கணும்? சேலம்ல ஒரு ஏர்போர்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து போனோம்னா எங்கே போக முடியும்? சென்னை போகலாம், ஒரு வேளை ரெகுலர் சர்வீஸ் இருக்காது. சரி, நான் கம்பம் போகிறதுக்கு மதுரைக்கு ஃப்ளைட் இருக்குமா? மதுரையும் சேலமும் கனெக்ட் பண்ணல, அப்போ போக முடியாது அப்படின்னு ஒரு பதில் நான் கண்டுபிடிச்சிருவேன். இப்போ நான் ரிவர்ஸ் திரும்பி வந்துடுவேன். சூஸ் பண்ண இடத்துக்கு திரும்பி வந்து ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணிட்டு வேற எதில் போகலாம் அப்படின்னு திரும்பியும் கீவேர்டு போடுவேன். மறுபடியும் ப்ராசஸ் பண்ணி திரும்பி வந்து இப்போ கப்பலை காட்டும், நிறைய காட்டும். நான் கப்பலை சூஸ் பண்ணுறேன். நீங்கள் டைம் எடுத்து யோசிச்சிங்கன்னா அதையும் முடிவு கொண்டு வந்துடலாம். இப்போ எது சாத்தியமோ அங்கே தானே வந்து சேருவோம் இல்லை? இங்கேருந்து ஃப்ளைட்டில் போக முடியாது, கப்பலில் போக முடியாது. அப்போ எதில் தான் போகணும்? இருக்கிற ஆப்ஷனில் ஒன்று தான். அதை நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியாக அந்த பதிலுக்கு வந்து சேர்ந்துடலாம். இப்போ நம்ம சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி பழக்கும்போது தாட்ஸ் வந்து அன்லிமிட்டடாக வந்து ஆப்ஷன்ஸை காட்டும். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு டிவி இருக்குது, ஒரே ஒரு சேனல் தான் ஓப்பன் ஆகும்னா உங்களுக்கு பிடிக்குமா? அதில் 1000 சேனல் வரும்னா உங்களுக்கு பிடிக்குமா? தாட் மட்டும் ஏன் ஒன்று வரணும்? இதுதான் ஆப்ஷன். நீங்கள் ஆப்ஷன் அதிகமாக இருக்கிறது தான் லைஃபு. தாட்டை மட்டும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடணும், டிவி மட்டும் நிறைய சேனல்ஸ் வரணுங்கிறது வந்து லாஜிக்கே இல்லையே. ஆப்ஷன்ஸ் இருக்கணும். தாட்ஸ் ஃபுல்லாக ஆப்ஷன்ஸ் தான். நீங்கள் எவ்வளோ தாட்ஸ் வருதோ அவ்வளோ நல்லது, உங்களுக்கு அவ்வளோ அனுபவம் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அது நம்மளை கண்ட்ரோல் பண்ணுதுன்னு தப்பாக நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம தான் அதை சூஸ் பண்ணணும்னு புரிஞ்சிருச்சுன்னா தாட்ஸில் வர்றதை பூரா அழகாக கவனிக்கலாம். எது வேணுமோ அதை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான். திங்கிங்கிறது இந்த தாட்ஸை பயன்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான விஷயம். அறிவு அப்படின்னு நான் எதை புரிஞ்சுக்கிறேன்னா, இந்த திங்கிங் இருக்குல்ல, இதோட ஷார்ப்னஸ் அறிவுன்னு சொல்லுவாங்க. திங்கிங்னுடைய ஷார்ப்னஸ். ஆனால் உண்மையிலே அதுவும் அறிவு இல்லை. திரும்பி திரும்பி திங்க் பண்ணி திங்க் பண்ணி ஷார்ப்பாக முடிவெடுத்து முடிவெடுத்து பழகும்போது நமக்கு பின்னாடி ஒரு பழக்கம் ஃபார்ம் ஆகுது இல்லை, அந்த அந்த புரிதல் இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் அறிவாக இருக்க முடியும். டேட்டா இல்லை, டேட்டாஸ் பேர் அறிவு இல்லை. டேட்டான்னு சொன்னாதான் அது பொருத்தமாகவும் இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுடைய தலைநகரம் எது அப்படி தெரியுது, அது ஒரு டேட்டா, அது அறிவு கிடையாது. இன்னைக்கு டேட்டா அவசியமே இல்லை. நீங்க கூகுளில் போய் தமிழ்நாட்டின் தலைநகரம் அடிச்சீங்கன்னா சென்னைன்னு வந்துடும். இது அறிவா? இதை எப்படி பயன்படுத்துவதுங்கிறதுக்கு பேர் தான் அறிவு. நம்ம குழந்தைகளை டேட்டாவை படிக்க வைக்கிறோம், அறிவு இல்லை. அதுதான் இன்னைக்கு கல்வி முறையினுடைய கோளாறு. அறிவை கத்துத்தரல, டேட்டாவை கத்துத்தருது. டேட்டால வந்து நம்ம தோத்து போயிடுவோம் நிச்சயமா. ஏன்னா 1 GB memory card வந்து நம்மளோட அதிகமாக தெரிஞ்சு வச்சிருக்கு. அப்போ அது அறிவா டேட்டாவா?
டேட்டா தான் கம்ப்ளீட்டா. அப்ப இந்த டேட்டாக்கள் தேவையானப்ப வந்துடும். உதாரணமா நீங்க ஒரு கார் வாங்க போறீங்க, என்னென்ன கார் மாடல்ஸ்லாம் இருக்குன்னு நீங்க சின்ன வயசுல இருந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டே வரணுமா? தேவையில்லை. கார் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தெரிஞ்சவர்கிட்ட கேட்டாலோ அல்லது கூகுளில் போய் எடுத்தீங்கனாலோ மாடல்ஸ் வந்துடும். இல்லை நேராக ஷோரூமில் போய் வேடிக்கை பார்த்துட்டு வந்துடலாம். அப்போ டேட்டாங்கிறது தேவைக்கு செய்வது, அதுக்கு பேர் அறிவு இல்லை. அறிவுங்கிறது அந்த டேட்டாவை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற புரிதல். அப்ப இந்த அறிவு எப்போ வரும் அப்படின்னா தாட்ஸை ஹேண்டில் பண்ண தெரிகிற திங்கிங்லேருந்து தான் வரும். தாட்ஸுங்கிறது தானா வருமா, நம்ம உருவாக்குறோமா? தானா வரும். அந்த அந்த அடிப்படை புரிஞ்சிருச்சுன்னா திங்கிங்கை வச்சு என்ன செய்யணுங்கிற இடத்துக்கு போயிடலாம். நம்ம தாட்ஸ் வந்து தானா வரும், கீவேர்டை மாற்ற முடியாது, தாட்ஸையும் மாற்ற முடியாது. உதாரணமா இப்ப சொல்ற கீவேர்டில் உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்க. ஒட்டகச்சிவிங்கியின் மொழி இப்படி சொன்னா உங்களுக்கு என்ன தோணுது? என்னது? ஒரு சாங் ஞாபகம் வருது. பிஸ்லரி அட்வர்டைஸ்மெண்ட், ஒரு ஒட்டகச்சிவிங்கி நடந்து போற மாதிரி இருக்கும் அது. சரி, வேற ஒன்றும் தோணலையா? பாலைவனம், அது வந்து ஒட்டகம். ஆனா பரவாயில்ல, தாட்டுக்கு வந்து அறிவு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை, அது வந்து ஒட்டக சிவிங்கின்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக ஒட்டகை கட் பண்ணி, சிவிங்கியை கட் பண்ணி, மொழியை கட் பண்ணி இப்படி மூணு விஷயத்தை கொண்டு வரும். கூகுள் சர்ச் அப்படி தான் பண்ணுங்க, கவனிச்சிருக்கீங்களா? ஒரு நீளமான வரியை போட்டு தேடினீங்கன்னா முழுசா தேட ட்ரை பண்ணோம், ஒன்றும் கிடைக்கலன்னா பிட்டு பிட்டா பிரிச்சிடும். அப்படிதான் வேலை செய்யும் நம்ம மைண்டும். ஒட்டகச்சிவிங்கியின் மொழி அப்படிங்கிறதுக்கு நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் ஆன்சர் இல்லை. ஏன்னா அந்த அனுபவம் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் கரெக்ட் ஆன்சர் சொல்ல முடியும். அப்ப தாட்டுக்கு தெரிஞ்சது தான் சொல்லும், சொல்றதெல்லாம் சரின்னு அர்த்தம் இல்லை. இப்போ மைண்ட்ல எனக்கு ஃபர்ஸ்ட் சில ஆன்மீக குழுக்கள் சொல்லுது, மைண்ட்ல ஃபர்ஸ்ட் தாட்டு எது வருதோ அது கடவுளுடைய குரல், அப்படி செய்யுங்க. இப்போ ஒட்டகச்சிவிங்கின் மொழிக்கு என்ன வந்துச்சு? பூரா தப்பு தப்பா வந்துச்சு. அப்ப அப்படி செய்ய முடியுமா? தாட்ல நம்பர் போட முடியுமா? ஃபர்ஸ்ட் தாட் செகண்ட் தாட்னு ஒன்றும் இல்லை. அப்ப மனசு அப்படிதான் சொல்லும் அதோட அனுபவத்துல இருந்து. இது அனுபவத்துக்குள்ள வரல. ஒட்டகச்சிவிங்கின் மொழிங்கிறதுக்கு ரெண்டு ஆன்சர் இருக்கு. ஒன்று, அது ஒரு புத்தகம், தமிழ்ல வந்திருக்க ஒரு புத்தகத்தோட பேர் சஞ்சீவன் அப்படிங்கிற ஒரு ஈழத்தமிழர் எழுதினது. அவர் நார்வேல இருக்கிறார். இப்போ நார்வேல இருக்கிற ஒரு ரைட்டர். காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்கு. இப்போ ஒரு 2 வருஷம் ஆகும் வெளிவந்து. எனக்கு ஏன் திடீர்னு அது ஞாபகம் வந்துச்சுன்னா, இப்போ சமீபத்தில் அவரை சந்தித்தேன். அவர் ஒரு 25 வருஷத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். அவரோட வாழ்க்கை அனுபவம் ரொம்ப வித்தியாசமானது. நம்ம அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு சிம்பிளான ஈழத்தமிழெல்லாம் இல்லை. அங்கிருந்த போர்க்காலத்தில் விடுதலை புலியாக இருந்த சஞ்சீவன் ஒரு வருஷத்துல ரியலைஸ் பண்ணிட்டாரு, இது இந்த போராட்ட வாழ்வு வந்து நமக்கு செட் ஆகாது அப்படின்னு. அங்கிருந்து தப்பிச்சு தமிழ்நாட்டுக்கு வந்து அகதியாக தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அகதி முகாம்லையும் சிக்காம, அப்போ அகதி முகாமெல்லாம் தயாராக இல்லை 80களில். அப்புறம் இங்கேருந்து கிளம்பி எங்கே வாய்ப்பு இருக்கோ அங்கே ஓடி போயிடுவோம். அப்படி நாடு இழந்த நபராக ஓடி நார்வேல ஒரு வேலை கிடச்சி அங்கே போய் அகதியாக வாழ்ந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்காரு. தமிழ்நாட்டில் அகதியாக இருக்கிறத விட நார்வேலையும் ஆஸ்திரேலியாலையும் கொஞ்சம் மரியாதையான அகதியாக இருக்க முடியும். இங்கே ரத்த உறவுன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்றும் செய்ய மாட்டோம். அவன் அங்கே சிட்டிசன்ஷிப்பே கொடுத்துருவான். நார்வே குடிமகன் ஆயிட்டார் அவர். இப்போ அப்படி போனவங்க நிறைய இருக்கிறாங்க. சோபா சக்தின்னு ஒரு ரைட்டர், ஃபெமிலியர் தமிழில். அப்படி அவர் நார்வே போனவர் இடையில அவருக்கு வேலை கிடைக்கல. வேலை வந்து இடைக்காலத்தில் ஒரு வேலையிலேருந்து வெளியே வந்துட்டாரு. அப்போ வேலை நிமித்தமாக பாலஸ்தீன் போறார். அங்கே ஒரு வருஷம் தங்கி வேலை பார்க்குறாரு. எப்படி இடம் அவர் இருந்தது போகிறோம் பாருங்க. இலங்கை, பாலஸ்தீன், இஸ்ரேல். ஒருத்தர் கூட அவர் அந்த அந்த நூலில் எழுதியிருக்கிறாரு. அவர் ஒருத்தர் பழக்கமாகறாரு டீ கடையில். அவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு கழுதையில தான் வருவாராம் அவர். பாலைவனத்தில் நடக்கிறதுக்காக கழுதை வச்சிருக்காரு. அந்த கழுதையில உட்காந்து இவரை பார்க்க வர்றாரு. இவர் டெய்லி காலையில ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மீட் பண்றாங்க. ஒரு நாள் மீட் பண்ணிட்டு அப்படியே போகும்போது அவர் கண்ணு முன்னாடி செதறி வெடிக்கிறத பார்க்குறாரு. அந்த நபர் கழுதையோடு அவரும் சேர்ந்து வெடிச்சிடறாரு. அப்படி அன்றாட நம்ம பார்த்த மனிதர்கள் ஒரு மணி நேரத்தில் இல்லாம போற நாடு அது. இஸ்ரேலும் பாலஸ்தீனும் சண்டை போட்டுட்டே இருக்கும். அதை நம்ம கேள்விப்படலாம், விஷுவல்ல காட்டுவாங்க, அது நம்ம பெரிய தாக்கத்தை தராது. ஆனா கூட பேசிட்டு இருந்த நபர் இப்படி வெடிச்சு போயிட்டாருன்னா, இலங்கையில அதுல இருந்து தப்பிச்சு போறதுக்கு தான் வந்தவர் மறுபடி மறுபடியும் மனுஷங்களை இப்படியே பாக்குறாரு. அப்ப அவர் மனநிலை என்னவா இருக்கும்? நம்மள மாதிரி தாட்ஸோட பிரச்சனை இருக்குமா அவருக்கு? திங்கிங்கோட பிரச்சனை இருக்குமா? வாழ்க்கை வந்து வேற விதமான பிரச்சனைகள் இருக்கும் அவங்களுக்கு இல்ல? இப்போ உதாரணமா வயிற்றுக்கு சாப்பாடு கிடைக்கிறதுலே பிரச்சனை இருந்துச்சுன்னா தாட்ஸ் திங்கிங்லாம் ஒரு இஷ்யூவே கிடையாது. ஓடிடுவாங்க அவங்க சாப்பாடை தேடி. வயிறு நிறைஞ்சோடனே தான் இதெல்லாம் தோணும், என்ன இப்படி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கே அப்படின்னு. வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இது தோணாது. வேலையிலிருந்து கவனம் டைவர்ட் ஆகும்போது அவங்க இதை விட மேலான ஒன்றை புரிஞ்சுக்கிற ட்ரை பண்ணுவாங்க. அப்போதான் மனசு பிரச்சனையாக மாறும். நம்ம பிரச்சனையாக ஆக்கிக்கிறோம் இல்லையா? அந்த புத்தகத்தோட பெயர் தான் ஒட்டகச்சிவிங்கியின் மொழி. சரியா? இந்த புத்தகத்தை ஒருவேளை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னேன்னா அதானே ஞாபகம் வரும். இப்போ ஏன் உங்களுக்கு ஞாபகம் வரல? நீங்கள் பார்க்கல. அதனால இது மனசு, குறிப்பாக தாட்ஸ் வந்து உண்மையை மட்டும்தான் சொல்லணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. அது என்ன வச்சிருக்கோ எல்லாத்தையும் சொல்லும்.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.